எதிர்த்து போட்டியிட்ட VP துரைசாமி அவர்களை இங்கே இணைந்த பிறகு சந்தித்த போது எப்படி இருந்தது, என்ன பேசிக்கிட்டீங்க?
அது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. அண்ணன் அவர்கள் எனக்கு கமலாலயத்துக்கு என்னை வாழ்த்து சொல்ல தான் வந்தார். நான் மாநில தலைவராக இருந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரங்க. சரி, அவர் வந்து எனக்கு வாழ்த்து, நாமக்கல் பக்கத்தில், அவரும் நாமக்கல் எம்எல்ஏவாக இருந்தார், ஒரு மூத்த தலைவர்.
ராசிபுரம் இல்லைங்களா? நாமக்கல்.
சரி, எனக்கு வாழ்த்து சொல்கிறதுக்காக வந்தார். ஆனால் அவங்க வந்து எப்படி போய் நீங்கள் அவருக்கு வாழ்த்து சொல்லலாம் அப்படின்ட்டு அவர் மேலே ஒரு திமுகவில் இருக்கும்போது திமுகவுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்து கொண்டிருக்கிறார்.
அதாவது திமுகவில் இருக்கும்போதே.
அப்போ வந்து வாழ்த்து சொல்ல வர்றார். வாழ்த்துன்றது அரசியலில் பரஸ்பரம். ஒரு ஊருக்காரங்க, ஒரு வளர்ந்து அவர் வந்து சரி வளர்ந்து வர்றார் தம்பி, சரி அவரை போய் நம்ம எனக்கு ஒரு மாநில தலைவராக, அதுவும் ஒரு அருந்ததியர் சமுதாயத்திலேருந்து ஒரு பெரிய கட்சிக்கு ஒரு மாநில தலைவராக இருக்கிறார். அதனால் நான் வந்து அவருக்கு வாழ்த்து சொல்லணுன்ற அந்த அவர் வந்து ஒரு ஆர்வத்தில் வர்றாரு. ஆனால் அவரை வந்து அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணி அவர் மேலே ஒரு என்கொயரி வச்சு அவரை வந்து ஒரு வேண்டாத ஆளாக பார்த்ததன் விளைவாக அவர் சரி நீ நம்ம திமுகவில் இருந்தால் சரியாக இருக்காது, நம்ம பிஜேபிக்கே போயிடுவோன்ட்டு அப்போ பிஜேபியில் வந்து இணைந்தது.
இது இப்போ இதற்கு பிறகு உங்களுடைய டெல்லி பயணம், டெல்லி காலகட்டங்கள்ங்கிறது இருக்குது. இந்த கலாச்சாரம் டெல்லியில் வேறு மாதிரி தானே இருக்குது.
ஆமாம்,
அங்கே வந்து நம்ம எதிர் எதிர் துருவத்தினர் கூட வந்து ஃப்ரெண்ட்லியாக பேசிக்கிறது, அது அந்த அனுபவங்களை சொல்லுங்கள்.
இல்லை அதெல்லாம் வந்து நான் அனுபவம்ன்றதை விட நான் ரசிச்சிருக்கேங்க. நான் வந்து அரசியல், நான் ஏபிவிபியில் இருக்கும்போது நிறையா அதெல்லாம் பார்ப்போம்ல நம்ம நியூஸில். இதெல்லாம் பார்க்கும்பொழுது அடே வரம்ப நம்ம ஊரில் இப்படி அடிச்சுக்கிறாங்க, டெல்லியில் கட்டி பிடிச்சிக்கிறாங்க, ஒன்றா போகிறாங்க, கல்யாணத்துக்கு போகிறாங்க, வீட்டில் கலந்துக்கிறாங்க. அப்போ ஏன் நம்ம ஊரில் இந்த கலாச்சாரம் இன்னும் வரல? நம்ம ஊரில் என்ன கல்யாணத்துக்கு போனால் கூட அவங்க மேலே சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஒரு பொண்ணு மாப்பிள்ளை கூட கல்யாணம் பண்ண முடியாது, ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் கூட வேறு வேறு கட்சியில் இருந்தால் கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் கூட இல்லாத அளவுக்கு அந்த சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்காங்க. பட் அந்த சூழ்நிலைகள்லாம் இருக்கக்கூடாது. அரசியலில் கொள்கைகள் வேறு, ஒவ்வொரு கட்சியினுடைய கோட்பாடுகள் வேறு. ஆனால் தனி மனித உறவு, தனி மனித நட்புன்றது வந்து நம்ம எந்த கட்சியாக இருந்தாலும் கூட அது நாம் போற்றப்பட வேண்டியது. நான் இப்பயும் கூட நம்ம பார்லிமெண்ட்டில் பார்ப்பேன், திமுககாரங்க இருப்பாங்க, காங்கிரஸ்காரங்க இருப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்கிட்டேயுமே சகஜமாக பேசுகிற சில நேரம் அவங்க தான் வேணால் தயங்குவார்கள் ஒழிய நான் தயங்க போகிறதில்ல.
ஓ
அந்த ஒரு ஏன்னா நம்ம கட்சியில் நம்ம வளர்ந்த விதம் அப்படி.
சரி. இல்லை, அது அரசியல் நாகரிகம், அது அரசியல் நாகரிகம்.
பிஜேபியிலேருந்து பிஜேபி அரசியல் நாகரிகம் பிஜேபியில் நிறையவே கற்றுக்கணும்.
உண்மை.
நம்ம பிஜேபி அதை வந்து ரொம்பவே நம்ம அதை போற்றுவோம்.
சரி, இந்த வழக்கறிஞர் தொழில், இந்த இதுக்கு ஆக்டிவிட்டீஸ்க்கெலாம் பிறகு டெல்லி அப்படிங்கிற நகர்வு சொல்லுங்கள் ப்ளீஸ்.
இல்லை, நான் இதில் இன்னொரு நிகழ்வு சொல்லணுங்க. நான் 2006 தேர்தல் முடிஞ்சது.
2006 தேர்தல் முடிஞ்ச பிறகு நான் எஸ்சி அணியினுடைய மாநில துணைத் தலைவர். அப்போ வந்து எங்கள் துணைத் தலைவராக இருக்கும்பொழுது இப்போதைய இதற்கு முன்னால் இருந்த பிரசிடெண்ட் திரு ராம்நாத் கோவிந்த்ஜி அவங்க தலைமையில் ரங்கநாத் கமிஷன் மிஸ்ரா ரிப்போர்ட். அந்த ரங்கநாத் கமிஷன் மிஸ்ரா ரிப்போர்ட் வந்து பட்டியலின மக்கள் மதம் மாறினா அவர்களை வந்து நீங்கள் எஸ்சி பட்டியலில் கொண்டு வரலாம், எஸ்சியினுடைய இடஒதுக்கீடு கொடுக்கலான்ட்டு ரங்கநாத் மிஸ்ரா ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அப்போதைய யூபி அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கமும் திமுக அரசாங்கமும் எத்தனிக்கிறார்கள். முயற்சி பண்ணி அந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிட்டாங்க. அதை bjp கடுமையாக எதிர்த்தது. அதனுடைய தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த்ஜி அவர்கள்.
கோவிந்தா.